Namaste to all, welcome to my channel S K Hindi Learning.
இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஒரு இருபத்தி ஐந்து குட்டி குட்டி ஹிந்தி வாக்கியங்கள். இன்றைக்கி நம்ம கேஷுவலாக வீட்டில் பேசுகிற வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வாக்கியங்கள் எல்லாமே அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் ஆகும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன், இங்கே வா. இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? இதர் ஆவோ. இங்கே அப்படின்னா இதர், வா அப்படின்னா ஆவோ. இங்கே வா, இதர் ஆவோ. ஆல்ரெடி நிறைய நம்ம குட்டி குட்டி வார்த்தைகள் பார்த்தோம். இதர், வா, கீழே. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம மீனிங் தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஹிந்தி வார்த்தைகள் நிறைய தெரிஞ்சிருக்கணும். இங்கே வா அப்படின்னா இதர் ஆவோ. நெக்ஸ்ட் ஒன், கீழே வா. கீழே அப்படின்னா நீச்சே. சப்போஸ் மேலே அப்படின்னா ஊப்பர் அப்படின்னு சொல்லணும். ஸோ கீழே வா அப்படின்னா நீச்சே ஆவோ, வானா ஆவோ. சப்போஸ் போ அப்படின்னா ஜாவோ. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கீழே வா அப்படின்னா நீச்சே ஆவோ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், என்னுடன் வா, என் கூட வா அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ இதை எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? மேரே சாத் ஆவோ. மேரே சாத் ஆவோ. என்னுடன் அப்படிங்கிறப்போ மேரே சாத், வா அப்படின்னா ஆவோ. என்னுடன் வா அப்படின்னா மேரே சாத் ஆவோ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், புரிந்ததா, புரிஞ்சா அப்படின்னு கேட்போமா? ஸோ இதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? சம்ஜே கியா அப்படின்னு நம்ம மேல்கிட்ட கேட்கணும், ஆண்கள்கிட்ட கேட்கும்போது. சப்போஸ் பெண்கள்கிட்ட கேட்கும்போது சம்ஜி கியா அப்படின்னு கேட்கணும். ஸோ புரிந்ததா அப்படின்னா சம்ஜே கியா, சம்ஜி கியா. இதான் வந்து அதோட மீனிங். பிடி, இதை பிடி அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ பக்கடோ, பிடி அப்படின்னா பக்கடோ, பக்கடோ. நெக்ஸ்ட் ஒன், இதை பிடி. இதை அப்படிங்கிறப்போ இசை பக்கடோ. இதைனா இசை, அதைனா உசை. ஸோ இதை பிடி, இசை பக்கடோ. இதை பிடி, இசை பக்கடோ. ஓகே, மறைத்துவை, மறைச்சுவை அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி சொல்கிறது ஹிந்தியில்? சிப்பா தோ, சிப்பா தோ. மறைச்சுவை, சிப்பா தோ. ஓகேவா? அவனை கூப்பிடு, உசே புலாவோ. அவனை அப்படின்னா உசே, கூப்பிடு அப்படின்னா புலாவோ. அவனை கூப்பிடு, உசே புலாவோ. அவனை கூப்பிடு, உசே புலாவோ. உடனடியாக அப்படின்னா துரந்த். உடனடியாக செய், செய்னா கரோ. உடனடியாக செய் அப்படின்னா துரந்த் கரோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ உடனடியாக அப்படின்னா துரந்த். ஸோ இப்போ சொல்கிற ஒவ்வொரு வாக்கியமுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் ரீகால் பண்ணும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், உண்மையில்.
உண்மையிலே அப்படின்னு சொல்லுவோமா? சச்மே. ட்ரூ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சச்மே. உண்மையிலே, உண்மையில் அப்படின்னா சச்மே. ஓகே. மெதுவாக பேசு. மெதுவாக அப்படின்னா தீரே போலோ. மெதுவாக அப்படின்னா தீரே, பேசு அப்படின்னா போலோ. மெதுவாக பேசு அப்படின்னா தீரே போலோ. வேகமாக செய், ஃபாஸ்ட்டாக செய் அப்படின்னா ஃபாஸ்ட், வேகமாக அப்படின்னா ஜல்தி. ஜல்தி கரோ, செய் அப்படின்னா கரோ. ஸோ வேகமாக செய் அப்படின்னா ஜல்தி கரோ. இதை நம்ம அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி பார்க்க பார்ப்போமா? இப்போ மெதுவாக பேசு அப்படின்னா வேகமாக பேசு அப்படின்னா ஜல்தி போலோ அப்படின்னு சொல்லணும். மெதுவாக செய் அப்படின்னா தீரே கரோ அப்படின்னு சொல்லணும். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே நமக்கு ஹிந்தி வார்த்தைகள் தான் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் ஒன், சொல்லாதே, மத் போலோ. சொல்லு அப்படின்னா பத்தாவோ அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா போலோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ சொல்லாதே அப்படின்னா மத் போலோ அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? மத் போலோ. நெக்ஸ்ட் ஒன், செய்யாதே அப்படின்னா மத் கரோ. செய் அப்படின்னா கரோ, செய்யாதே அப்படின்னா மத் கரோ. ஓகே. மேலும் ஒன்று, இதுக்கு எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம் அப்படின்னா ஏக் அவுர். மேலும் ஒன்று, ஏக் அவுர். ஒன்றுனா ஏக், மேலும் ஒன்று அப்படின்னா ஏக் அவுர். எனக்கு ஃபோன் செய், இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? முஜே ஃபோன் கரோ. எனக்கு அப்படின்னா முஜே, ஃபோன் ஃபோன், செய் அப்படின்னா கரோ. எனக்கு ஃபோன் செய் அப்படின்னா முஜே ஃபோன் கரோ. எனக்கு ஃபோன் செய், முஜே ஃபோன் கரோ. ஓகே. ஏதாவது சொல்லு, இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? குச் போலோ. ஏதாவது அப்படின்னா குச், குச் போலோ. ஏதாவது சொல், குச் போலோ. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஓகே. நெக்ஸ்ட் ஒன், விட்டு விடு. விட்டு விடு அப்படின்னா ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? சோட் தோ, சோட் தோ. விட்டு விடு, சோட் தோ. ஓகே. முயற்சி செய், கோஷிஷ் கரோ. முயற்சி அப்படின்னா கோஷிஷ், முயற்சி செய், செய்னா கரோ, முயற்சி செய், கோஷிஷ் கரோ. ஓகே. நெக்ஸ்ட் ஒன், வேறு யாரு, வேற யாரு அப்படின்னா அதை எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? அவர் கோன், அவர் கோன். யாரு அப்படின்னா கோன் அப்படின்னு கேட்கணும். கவுன், கோன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேறு யாரு, அவர் கோன். வேற, வேறு அப்படின்னா அவர், அவர் கோன். ஓகேவா? எனக்கு கொடு, முஜே தோ. எனக்கு கொடு, எனக்கு முஜே கொடு, தோ. எனக்கு கொடு அப்படின்னா முஜே தோ அப்படின்னு சொல்லணும். எனக்கு கொடுக்காத அப்படின்னா முஜே மத் தோ. எனக்கு கொடுக்காத, முஜே மத் தோ. ஸோ இது மாதிரிலாம் நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணி மேக் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக ஃப்ளூயண்ட்டாக ஹிந்தி வந்து பேசலாம். என்னை பார் அப்படின்னா முஜே தேக் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ரெஸ்பெக்டாக சொல்கிறதுனா முஜே தேக்கோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னை பார் அப்படின்னா முஜே தேக், முஜே தேக்கோ.
முஜே தேக்கோ. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், தூரமாக இரு. தூர் ரஹோ. தூரமாக இரு, இருனா ரஹோ. ஸோ தூரமாக இரு அப்படின்னா தூர் ரஹோ அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன், பேசாமல் இரு. சுப் ரஹோ. பேசாமல் இரு அப்படின்னா சுப் ரஹோ. பேசாத, சுப் ரஹோ. ஓகே, தெரியாது அப்படின்னா நஹி பத்தா அப்படின்னு சொல்லணும். சப்போஸ் தெரியும் அப்படின்னா எப்படி சொல்கிறது? பத்தா ஹே, தெரியும், பத்தா ஹே அப்படின்னு சொல்லணும். தெரியாது அப்படின்னா நஹி பத்தா. எனக்கு தெரியும் அப்படின்னா முஜே பத்தா ஹே. எனக்கு தெரியாது அப்படின்னா முஜே பத்தா நஹி ஹே, முஜே நஹி பத்தா அப்படின்னு சொல்லணும். ஸோ இதுதான் வந்து ஒரு சின்ன சின்ன சென்டென்சஸ் வா வார்த்தைகளை வச்சு மேக் பண்ணுறது. ஸோ நிறைய ஹிந்தி வார்த்தைகள் தெரிஞ்சுக்கோங்க, அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எஸ்கே ஹிந்தியில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.